என்னங்கய்யா இவ்வளோ பெரிய ஆளை இப்படி ஒரு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்திட்டீங்களே, பாவம் அவன் மூஞ்சி செத்து போச்சு, இப்படி அசிங்கப்படுத்தலாமா? அப்படி என்ன கேள்வி கேட்டாங்க, அப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, அந்தளவுக்கு பெரிய ஆள் யார் அப்படின்னு தானே. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கோங்க. திமுகவில் நிறைய பத்திரிகையாளர்கள், அதில் முக்கியமான ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷ புத்திரன் ஒருத்தர் ஒருத்தர் இருப்பார். அவர் பல மேடைகளில் விவாத நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கேன். அவர் ரீசெண்டாக அந்த தந்தி டிவியில் விவாத மேடைகளில் பார்த்தீங்கன்னா அங்கே பேச்செடுக்கல் அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசணும்.
தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. என்ன அதனால் தான் டேய் இருடா, டேய் வாய் மூடுறா.
சரி சரி, வேண்டாம்.
அதை வந்து அப்படி பார்க்கிற.
பார்த்தீங்களா, இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, அவன் மனசு என்ன பாடுபட்டிருக்கும், அவர் என்ன நினச்சிப்பார், என்னை கூட்டிகிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அவன் நினச்சிப்பார்ல. உண்மையிலே இது தேவையா? ஏன்னா ஆனால் அவன் கேட்ட கேள்வி உண்மை தானே. நீங்கள் திமுகவுக்கு அந்த வேலை அதான் அப்படி தானே இருக்கீங்க, கொத்தடிமையாக தானே இருக்கீங்க. அவர் கேட்கல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் வந்து இப்போ த- தளபதி தொண்டர்களை தற்கொலைன்னு சொல்லலாம், ஆனால் நாங்கள் கொத்தடிமைன்னு சொல்லக்கூடாதா? என்ன இருந்தாலும் இளைஞர்கள் தெளிவாக இருக்காங்க, இதனால் அரசியலில் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் தான் வெல்வார், வெற்றி நிச்சயம்.